எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க Chandini Thamizharasan. Fire எங்க படம் வந்து ஃபெப்ரவரி ஃபோர்டீன்த் ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த கதை நான் ஏன் சூஸ் பண்ணேன், இந்த ரோல் நான் ஏன் சூஸ் பண்ணேன் அப்படின்றத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆஹ் இப்போ வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பெண்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்குது, நிறைய பேர் ஏமாறுறாங்க, நிறைய விஷயங்கள் நீங்கள் கேள்விப்பட்டுட்டு இருக்கீங்க. அதெல்லாம் அட்ரெஸ் பண்ணுற மாதிரி ஒரு கதை வரும்போது கண்டிப்பாக எனக்கு பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ Fire அந்த மாதிரியான ஒரு படம் தான். இது பெண்களுக்கான படம், பெண்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். ஆஹ் பெண்கள் வந்து கண்டிப்பாக இந்த படத்துக்கு ரிலேட் பண்ணுவாங்க. ஆஹ் நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம், கொஞ்சம் அவேர்னஸ் வரும், அலர்ட்டாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு தாட் ப்ரொவோக்கிங்கான ஒரு விஷயமா கண்டிப்பாக அந்த படம் இருக்கும். படம் முடிச்சுட்டு நீங்கள் வெளில வரும்போது பெண்கள் கண்டிப்பாக ஒரு விஷயம் கற்றுப்பீங்க இந்த படம் பார்த்துட்டு. அண்ட் என்னோட ரோல் துர்கா. ஸ்பெசிஃபிக்காக அந்த ரோல் பற்றி நான் சொல்லணும். ஏன்னா ஒரு ஊர் சைட்லேருந்து சிட்டிக்கு வர ஒரு பொண்ணு, ரொம்ப இன்னசென்ட்டான ஒரு பொண்ணு, ஆஹ் எதுவுமே தெரியாத ஒரு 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 வெகுளின்னே சொல்லலாம். அவங்க வந்து சிட்டியில் வந்து ஆஹ் என்ன நடக்குது அவங்களுக்கு, யாரை மீட் பண்றாங்க அப்படின்றது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பட்டுச்சு எனக்கு. ஏன்னா சொசைட்டில நிறைய துர்கா இருக்காங்க. நிறைய பேர் வந்து ரொம்ப சின்ன வயசுல வந்து தப்பான ஆட்களை லவ் பண்ணி ஆஹ் நிறைய விஷயங்கள் அவங்க லைஃபே ராங்கா போகுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் நான் பண்ணும்போது தப்பா போகுதா ரைட்டா போகுதா அப்படின்றது நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். பட் ஒரு இன்னசென்ட்டான பொண்ணு ஒரு தப்பான ஆட்களை மீட் பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்றது மட்டும் நான் ஸ்ட்ராங்கா சொல்றேன். ஸோ நிறைய பேர் கண்டிப்பா ரிலேட் பண்ணுவீங்க. அண்ட் படம் பார்த்துட்டு துர்கா மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க, துர்கா மாதிரி இருக்க வேண்டாம்னு நீங்க நினைப்பீங்க.
இந்த படம் அந்த அந்த கேரக்டர் வரும்போது எந்த கட்டத்துல இந்த படம் பண்ணலாம், ஓகே இந்த காலத்துலயும் வந்து டெக்னாலஜி நிறைய வளர்ந்துருக்கு, காலம் மாறி இருக்கு, இன்னும் அந்த மாதிரி
ம். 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 ம்.
காலத்தை புரிஞ்சுக்காத கேர்ள்ஸ் வந்து ஊர்ல இருந்து வந்து ஏமாறுறதா இருக்கா, இல்ல இந்த நான் அவன் இல்லைன்னு ஒரு மாதிரி வந்து அது கூட ரிலேட் பண்ணி நீங்க வச்சு உங்களுக்கு சொன்னோடனே ஓகே சொல்லிட்டீங்களா?
ம். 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 இந்த படம் ஃபர்ஸ்ட் டைம் நான் கேட்ட உடனே வந்துட்டு நான் ஓகே சொல்லிட்டேன். ஏன்னா வந்து முக்கியமான காரணம் வந்து நிறைய டெக்னாலஜி மாறி இருக்கு, நிறைய அட்வான்ஸ் ஆயிருக்கு, எல்லாமே ஓகே தான். ஆனா இந்த படம் மெயினா நிறைய ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸை எடுத்து பண்ணப்பட்ட படம். ஸோ அந்த விஷயம் எனக்கு ரொம்ப ட்ரிகர் ஆச்சு. எதுவுமே வந்து ரொம்ப ஃபிக்டிஷியஸா இல்லாம நிஜமா நடந்த விஷயங்கள் தான் எடுத்து இந்த படமா பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்கள் சொசைட்டில நடக்கும்போது அது ஒரு ஒரு தாட் ப்ரோவோக்கிங்கான ஒரு படமா இருக்கும்போது நம்ம இது நடிக்கணும், நம்ம வந்து கண்டிப்பா மக்களுக்கு வந்து இந்த மாதிரி படம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணேன். முக்கியமா நிறைய சோஷியல் மெசேஜ் இருக்கிற படங்கள் வருது. ஆனா பெண்களை மையப்படுத்தி வர படங்கள் வந்து கொஞ்சம் கம்மி. அதுவும் இல்லாம வந்து நல்ல படங்கள் எடுத்தாலுமே அது போய் ஆடியன்ஸ் கிட்ட ரீச் பண்றதுக்கு வந்து நிறைய சின்ன படங்களுக்கு ஒரு த-, ஒரு சின்ன ப்ராப்ளமா இருக்கு. பட் ஜேஎஸ்கே சார் மாதிரி ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து ஒரு படம் தயாரிக்கும் போது உங்களுக்கே தெரியும் எவ்வளவு நல்ல படங்கள் அவங்க எடுத்திருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பா இந்த படம் வந்து, அ, போய் ஆடியன்ஸ்க்கு நல்லா ஸ்ட்ராங்கா ரீச் பண்ணுவாங்கன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் எனக்கு கொடுத்துருக்கு. அண்ட் நான் நிறைய பேரை நான் மீட் பண்ணியிருக்கேன், நான் பார்த்துருக்கேன். இன்னுமே கூட ரொம்ப, அ, ஊர்ல இருந்து வர பொண்ணுங்களா இருக்கட்டும், இல்லை இங்கே இருக்கிற பொண்ணுங்களா இருக்கட்டும், நிறைய லவ்ல ஏமாறுற பொண்ணுங்களை வந்து நிறைய பேரை நான்